கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனுக்கு உகந்த ஜெபம். லூக்கா 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இயேசு பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இறைவனிடம், கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். என் வருவாயிலெல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இறங்கியருளும் என்றார். இயேசு கூறுகிறார், பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார் என்று. ஆம், தம்மை தாமே உயர்த்துவோரே தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாழ்த்துவோரே உயர்த்தப் பெறுவர். அன்பானவர்களே, இன்று நாம் ஒவ்வொருவரும் எப்படி இருக்கிறோம் என்று நம்மையே சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் நல்ல பதவியில் அல்லது அதிகாரத்தில் இருக்கலாம். அதற்காக மற்றவர்களை தாழ்வாக நினைக்கக்கூடாது. நம்மிடம் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் நல்ல பண்புகள் இல்லை என்றால் அவையெல்லாம் வீணே. எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் தாழ்ச்சி என்ற குணம் இல்லை என்றால் எல்லாமே குப்பைதான். இன்றே நம்மை இறைவன் முன்னிலையில் தாழ்த்துவோம். இறைவனுக்கு உகந்த வாழ்வு வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்கள் பெருமையினால் உயர்ந்து நிற்காதவாறு எங்களிடம் தாழ்ச்சி என்ற குணம் சிறந்து விளங்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.